சிவன் பார்வதியையே சனீஸ்வரன் ஏமாற்றிய கதை தெரியுமா? ஒரு முறை சிவனும் பார்வதியும் ஒன்னா சேர்ந்து நடனமாட விரும்புறாங்க. அவங்க ஆடுற நடனத்தை பார்க்க தேவர்கள் கூட்டம் பெரும் திரளாக கூடும்னு நினைச்ச பார்வதி அதுக்காக ஒரு பிரம்மாண்ட அரங்கத்தை தன் சக்தியால உருவாக்குறாங்க. சிவன் கிட்ட சொல்றாங்க, ஐயனே, இன்றைய நாளில் நம் நாட்டியத்தை இந்த அரங்கில் வைத்துக் கொள்ளலாமா அப்படின்னு கேட்க, அதுக்கு சிவன் சொல்றாரு, பார்வதி, இன்றைய நாளில் சனியின் பார்வை நம் மீது படும் வாய்ப்பு இருக்கிறது. அவ்வாறு அவன் பார்வை நம் மீது பட்டுவிட்டால் நாட்டிய அரங்கம் நிச்சயம் எரிந்துவிடும். நாம் நாளை நாட்டியத்தை ஆடலாம். சிவன் சொல்ல, என்ன சனி பார்வை நம் மீது படுமா? என்ன விளையாடுகிறீரா? அந்த சனியே நாம் ஆட்டி வைக்கும் பொம்மைதானே, அவனுக்காக நாம் அச்சப்படுவதா அப்படின்னு பார்வதி கேக்குறாங்க. அதுக்கு சிவன் சொல்றாரு, தேவி, அவனுடைய நியாயமான நடவடிக்கைகள் காரணமாகத்தான் நான் அவனுக்கு ஈஸ்வர பட்டம் கொடுத்திருக்கிறேன். எனவே அவனை குறைத்து மதிப்பிட வேண்டாம். இன்றைய நாள் சனியின் பார்வை நம் மீது நிச்சயம் விழும். அந்த நேரத்தில் நாம் நாட்டியம் ஆடும்போது அரங்கம் கொழுந்து விட்டு எரிந்துவிடும், சாம்பலாகிவிடும்னு சொல்றாரு. அதை கேட்ட பார்வதி கோபப்படுறாங்க. என்ன, நான் கட்டிய அரங்கத்தை அவன் எரிப்பதா? லோகநாயகா, சாதாரண ஒரு கிரகத்துக்காக தாங்கள் தயங்குவதா? நாம் சொல்வதைத்தான் சனி கேட்க வேண்டும். அவனிடம் சொல்லி இன்று அவன் பார்வையை நம் மீது திருப்பக்கூடாது என்று எச்சரித்து விட்டு வாருங்கள். இன்று நானா அவனா என்று பார்த்து விடுகிறேன். ஒருவேளை இன்றைய நாளில் அவன் பார்வைப்பட்டு அவன் அரங்கத்தை எரித்து விடுவேன் என்று சொன்னால் உங்கள் உடுக்கையை ஆட்டி சத்தத்தை எழுப்புங்கள். சத்தத்தை கேட்ட நொடியே அரங்கத்தை நானே எரித்து விடுகிறேன். என் அரங்கத்தின் மீது எக்காரணம் கொண்டும் சனியின் பார்வை படக்கூடாதுன்னு சொல்றாங்க. சிவனும் சனி கிட்ட போய் விஷயத்தை சொல்ல சனி சொல்றாரு, ஈஸ்வரா, இதற்காகவா தாங்கள் என்னை பார்க்க வந்தீர்? தாங்கள் சொல்வதை என்னால் எப்படி தட்ட முடியும்? கவலை வேண்டாம், நான் அரங்கம் இருக்கும் பக்கம் இன்று மட்டுமல்ல என்றுமே திரும்பி கூட பார்க்க மாட்டேன். ஆனால் தாங்கள் ஆடப்போகும் நாட்டியத்தை காண ஆசையாக இருக்கிறது. நான் அங்கு வந்தால் என் பார்வை தங்கள் மீது பட்டு அசம்பாவிதம் ஏதும் நடந்துவிடும். அதனால் தாங்கள் எனக்காக இங்கு நாட்டியம் ஆடினால் அதை நான் மனதார ரசிப்பேன். இறைவா, எனக்காக ஆடுவீரா அப்படின்னு சனீஸ்வரன் ரொம்ப பவ்யமா சிவன் கிட்ட கேட்க, தன் கோரிக்கையை சனி ஏற்றுக்கொண்ட மகிழ்ச்சியில சிவன் நாட்டியம் ஆட தொடங்க கையில் இருந்த உடுக்கை இப்படியும் அப்படியும் ஆடி ஓசை எழுப்புது. கைலாயத்தில் இருந்த பார்வதி, சனீஸ்வரன் இன்றைய நாட்டிய விழாவிற்கு சம்மதிக்கவில்லை போல, என் அரங்கத்தை அவன் எரிப்பதற்குள் நானே எரித்து விடுகிறேன்னு சொல்லி பார்வதி அரங்கத்தை எரிச்சிடுறாங்க. எப்படியோ அன்றைய நாளில் சனியின் பார்வை சிவன் பார்வதி மேல தன் வேலையை அழகா காட்டிருச்சு.